துவக்க உரை கோவை மாவட்ட ஜமாஅத்துனாவுடைய கௌரவ தலைவரும் எங்களது பாசத்திற்குரிய கோவையினுடைய மூத்த ஆலிமுமான மௌலானா மௌலவி M A அப்துல் ரஹீம் இம்தாதி பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள் துவக்கவுரை நிகழ்த்துவார்கள்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளாலும் ஈருலக சர்தார் சையீதுல் கவுனை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தினாலும் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை கோவை மாவட்டம் நடத்துகின்ற வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் இப்போது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தினுடைய துவக்கமாக எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் மிக உருக்கமான ஒரு துஆவை கேட்டார்கள். அதனுடைய பொருள் புரிந்தவர்களுக்குத்தான் அந்த துஆவினுடைய ஆழமான அர்த்தங்களை விளங்கி கொள்ள முடியும். அவ்வளவு வேண்டுதல்களையும் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். பத்ர் போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு காரணமாக இருந்தது துஆ தான். வெறும் கோஷங்களும் முழக்கங்களும் வெறும் கூட்டங்கள் மட்டுமே நமக்கு வெற்றியை தராது. இங்கு இருக்கக்கூடிய அனைவருமே அல்லாஹுவிடம் துஆவினுடைய, திக்ருனுடைய, ஸலவாத்தினுடைய அந்த அமைப்பில் நீங்கள் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக இந்த கூட்டத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுவான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புக்கும் பாசத்துக்கும் உரியவர்களே, இன்று நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஷாபானு வழக்கனுடைய பிரச்சனையை வைத்து அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய கூட்டங்களும் பேரணிகளும் நடைபெற்று இந்தியாவை உலுக்கிய நிகழ்வுகள் நமக்கெல்லாம் தெரியும். இப்போது நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு வக்ஃபு திருத்த மசோதா என்ற ஒன்றை கொண்டு வந்து அதை பரிசீலனை செய்வதற்கென்று ஒரு குழு ஏற்படுத்தப்பட்டு அந்த குழு கொடுத்த தீர்ப்பில் ஒன்றை கூட எடுத்துக்கொள்ளாமல் மத்திய அரசனுடைய திருத்தங்கள் என்று எவைகள் இருக்கின்றதோ அவைகளில் நூற்றுக்கும் அதிகமானவைகளை உள்ளே புகுத்தி அடிப்படையான சட்டத்தை தகர்த்தெறிந்து வக்குப்பு திருத்த சட்டம் என்ற பெயரில் ஒரு சட்டத்தை இப்போது அமுல்படுத்தி இருக்கிறார்கள். நடு இரவில் நடு இரவில் நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருப்பதை நாம் எண்ணி பார்க்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், முஸ்லிம் சமூகத்துக்கு நன்மை செய்து தருவதற்கும் நன்மையை பெறுவதற்குத்தான் நாங்கள் இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று வார்த்தையினால் சொல்கிறார்கள். இவர்கள் முஸ்லிம்கள் மீது கரிசனம் எப்போது வந்தது? இந்த ஒன்றிய அரசு எப்போது முஸ்லிம்கள் மீது கரிசனையாக இருந்திருக்கின்றது? பாபரி மஸ்ஜிதை எப்போது பறித்து கொண்டார்களோ, முஸ்லிம்களுக்கு உரிய அந்த மஸ்ஜிதை பறித்து அங்கு அவர்களுக்கு உரிய ஆலயத்தை எப்போது எழுப்பினார்களோ அப்போதிலிருந்தே நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டதென்பது வரலாறு சொல்கிறது. பெரிய ஒரு ஊடகவியலாளர் சொல்லுகிறார், இவர்கள் தொடக்கம் முதல் பள்ளிவாசல்களில் தொழுகைக்காக அழைக்கப்படக்கூடிய அழைப்பினுடைய ஒலிபெருக்கியை அடக்க வேண்டும் என்று வடபகுதிகளில் மிகப்பெரிய கண்டிப்புடனும் சட்ட ரீதியாக அவைகளை எதிர்த்து வரக்கூடிய சூழலை நாம் பார்க்கின்றோம். ஒரு மதத்தினுடைய ஊர்வலம் போகும்போது முஸ்லிம்கள் தொழுகை நடத்தக்கூடிய மஸ்ஜித் மறைக்கப்பட வேண்டும், தார்பாய்களினால் மூடப்பட வேண்டும், நீங்கள் மூடியிருக்க வேண்டும், உங்களுடைய அடையாளங்கள் எங்களுக்கு முன்னாலே தெரியக்கூடாது என்பது எந்த வகையான ஜனநாயகம் என்பதை ஒன்றிய அரசு நமக்கு சொல்ல வேண்டும். அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது? அவரவர்கள் மதப்படி கலாச்சாரப்படி வாழ்வதற்கும் வழிபடுவதற்கும் உரிமை கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று இந்த சட்டம் நமக்கு சொல்கிறது. ஒரு மதத்தினுடைய ஊர்வலமோ அல்லது அவர்களுடைய வழிபாட்டு நிகழ்வோ நடைபெறும்போது எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் இணக்கமான முறையில் நம்முடைய கோவை போன்ற இடங்களில் மத சடங்குகள் நடப்பதை நாம் பார்க்கின்றோம். கோணியம்மன் தேர் முதல் தண்டுமாரியம்மன் கோயிலுடைய நிகழ்வுகள் வரை அனைத்தும் அமைதியாக நடப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிவைத்து அவர்களை குறிப்பாக அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்ற ஒரு படையெடுப்பு தான் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு இடமாக இப்போது சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சட்டம் நிறைவேற்றப்பட்ட உடனேயே வாரணாசியில் தகர்ஹா என்ற ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. மாமன்னர் அவுரங்கசீப் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் முன்னூற்றி ஐம்பது வருடங்களுக்கு ஆண்டு காலாக அந்த மஸ்ஜித் இருந்து வருகிறது. கங்கை ஆற்றுக்கரையில் அது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மத்தியில் ஆளக்கூடிய அந்த ஆட்சியினுடைய கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ ஐம்பது பேர்களுடன் தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுக்கு உள்ளே சென்று அதை ஆக்கிரமிப்பு செய்யக்கூடிய முறையில் அவர்கள் நேற்றைய தினம் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பது எந்த ஜனநாயகம் என்பதைத்தான் இங்கு நாம் கேள்வியாக வைக்கிறோம். இன்னொரு ஊடகவியலாளர் கேட்டார்கள், முஸ்லிம்கள் மீது உங்களுக்கு கரிசனை வருகிறது, பசுவிற்காக எத்தனை முஸ்லிம் இளைஞர்கள் அடித்தே கொலை செய்யப்பட்டார்கள், இது எல்லோருக்கும் தெரிந்தது. அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த முஸ்லிம் இளைஞர்கள் எதற்காக கொலை செய்யப்பட்டார்கள்? பசுவை லாரியிலே கொண்டு போனார், பசுவை நடத்தி கொண்டு போனார், பசுவை பால் கறக்க கொண்டு போனார். இதற்காகவெல்லாம் அவர்களை பிடித்து அடித்து உதைத்து கொன்ற இந்த கூட்டங்கள் இவர்கள். அதுபோல மஸ்ஜிதுகள் தொழுகை நடைபெறக்கூடாது என்ற கருத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் முஸ்லிம்கள் மீது கரிசனம் கொண்டு வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த முட்டாளாவது நம்புவானா என்பதுதான் இப்போது நம்முடைய கேள்வியாக இருக்கின்றது. முன்னால் ஒரு மௌலவி சொன்னார், ஸ்பெயின் என்ற நாடு இருந்தது, அந்த நாட்டில் இஸ்லாமிய ஆட்சி நடந்தது, இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருந்தார்கள், இஸ்லாமிய சட்டம் அமுலில் இருந்தது. ஸ்பெயினுடைய நிலை இன்றைக்கு எப்படி இருக்கின்றது? இதே நிலையை இந்திய நாட்டில் உருவாக்க வேண்டும் என்றும், நீங்கள் முஸ்லிம்களாக இருக்கலாம், நீங்கள் வழிபாட்டில் உங்களுடைய வழிபாட்டை உங்களுடைய வீட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள், வெளியிலே கொண்டு வராதீர்கள் என்ற தோரணையில் தான் இது போன்ற சட்டங்கள் இயற்றப்படுகிறதோ என்ற சந்தேகம் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த மௌலானா மேலும் சொன்னார்கள், நாம் இந்திய நாட்டில் வாழும் காலம் வரை நம்முடைய ஷரியத்து சட்ட அடிப்படையில் தான் நாம் வாழ்வோம். கரண்டை காலுக்கு கீழே வேட்டி கட்டித்தான் நீ செல்ல வேண்டும், தாடியை கொஞ்சம் கத்தரித்து நீ ஒரு சைடில் தாடி அல்லது மழிக்க வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய நிலை ஒரு முஸ்லிமுக்கு வந்துவிடக் கூடாது. அதற்காக நாம் எந்த தியாகத்திற்கும் தயாராக வேண்டும் என்று சொன்ன அந்த மௌலானா அவர்களுடைய சொல்லை இப்போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ஜம்மியத்துல் உலமா ஹிந்தனுடைய மிகப்பெரிய தலைவர், மிகப்பெரிய மார்க்க அறிஞர், அவர் சொல்கிறார், வக்ஃப் என்பது முஸ்லிம்களுடைய சொத்து. முஸ்லிம்களுடைய சொத்தை நீங்கள் பறிப்பதற்கு எந்த வகையில் உங்களுக்கு உரிமை இருக்கிறது? ஒரு அரசு என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அது நீதியாக ஆட்சி செய்யும் காலமெல்லாம் நாடு வளமாக, செழிப்பாக, சிறப்பாக இருக்கும். எப்போது அந்த அரசமைப்பு சட்டத்தை மீறி அரசு செயல்படுகிறதோ நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும், நாடு சீர்குலைந்து போகும் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்ததையும் இந்த நேரத்தில் நாம் கவனிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது மாநில ஜமாஅத்துல் உலமா சபை தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இன்றைய தேதியில் இதே நேரத்தில் தமிழகத்தின் எல்லா பகுதிகளிலும் ஒரே நாளில் நடத்த வேண்டும் என்று அவர்கள் கவனத்தை ஈர்ப்பதற்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அகில இந்திய முஸ்லிம் தனியார் முஸ்லிம் பர்சனல் லா போர்டு என்ற முஸ்லிம் தனியார் சட்டத்தினுடைய நிர்வாகிகள் இந்த வக்ஃபு பாதுகாப்பு என்ற பெயரில் ஏப்ரல் பத்து முதல் ஜூலை ஏழு வரையிலும் தொடர் போராட்டம், பேரணிகள், ஊர்வலங்கள், பத்திரிகையாளர்களை சந்திப்பது, அடுத்த மதத்தினர்களோடு இது சம்பந்தமாக உறவாடுவது என்ற அடிப்படையிலும் அவர்கள் தொடர் போட்ட போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஏப்ரல் முப்பதாம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு விளக்கை அணைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தையும் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இங்கு நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொன்றாக இஸ்லாமியர்களுடைய சொத்து என்பது இஸ்லாமியர்களுக்குரியது, வக்ஃபு என்பது மிகப்பெரிய கண்ணியமான ஒன்று. அந்த வக்ஃபு செய்தவர் என்ன நிய்யத்தில் அதை நியத்து செய்து வக்ஃபு செய்திருக்கிறாரோ அதற்கு மாற்றமாக அதை எதையும் செய்யக்கூடாது என்று மார்க்கம் சொன்ன அடிப்படையில் அந்த வக்ஃபு சொத்துகள் பரிமாறிக்கப்பட்டு வருகிறது. இப்போது ஒரு கேள்வி எழுகிறது, இவர்கள் ஒன்றிய அரசு சட்டம் கொண்டு வந்ததை நீங்கள் எதிர்க்கிறீர்களே, இதற்கு முன்பு ஆட்சி செய்த காங்கிரசிலும் இது போன்ற மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதே, அதை ஏன் நீங்கள் கேட்கவில்லை என்ற ஒரு கேள்வி வருகிறது. ஆம், உண்மையிலே காங்கிரஸ் அரசு திருத்தம் கொண்டு வந்தது. என்ன மாதிரியான திருத்தம்? ஒரு முறையற்ற நிலையில் இருந்ததை முறைப்படுத்தி இப்படித்தான் இருக்க வேண்டும், அதில் ஊழல்கள் நடக்கக்கூடாது என்று கருதி மிகவும் உன்னதமான சட்டத்தை அவர்கள் வழங்கினார்கள். இன்று முஸ்லிம்களுடைய இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் என்னவெல்லாம் குற்றங்களான காரியங்களை புகுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் நேரடியாக அந்த சட்டத்தை நீங்கள் பார்த்தால் தெரியும். பெண்கள் உள்ளே வரலாம், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் வக்ஃப் போர்டிலே கவுன்சிலிலே பங்கு பெறலாம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாம் கேட்கிறோம், ஆலயங்கள், கோவில்கள் அவர்களுடைய நிர்வாகத்தில் அடுத்த மதத்தினர்கள் வரக்கூடாது, கடக்கக்கூடாது, கடை வைக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது என்றெல்லாம் கூறப்படுகிறது. முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்தில் அதை பராமரிப்பதற்கும் நிர்வகிப்பதற்கும் அதிலே ஆதிக்கம் செலுத்துவதற்கும் மாற்று மத சமூகத்தினரை எப்படி கொண்டு வரலாம் என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்த கேள்வி இன்னும் தொடர்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதினைந்தாம் தேதி கிட்டத்தட்ட பத்து வழக்குகள் சுப்ரீம் கோர்ட்டில் போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு தொடுத்ததில் மிக முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் ஆட்சியாகவும் நம்முடைய தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சட்டமன்றத்திலும் தீர்மானம் வழக்கு தொடுத்திருக்கின்றது. அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஆதரவு கொடுத்திருக்கிறது. இன்னும் நிறைய கட்சிகள் ஆதரவு கொடுத்து பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பதினைந்தாம் தேதி விசாரணைக்கு வர இருக்கின்றது. அந்த விசாரணையில் இந்த வழக்குகள் கண்காணித்து பார்த்து உற்று நோக்கி நீதிபதிகள் அனைவரும் இது தகுதியற்ற ஒரு திருத்தம் என்ற தீர்ப்பை அவர்கள் வழங்குவதற்கு நாம் அனைவரும் துஆ செய்ய வேண்டும் என்று கேட்டு என்னுடைய துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.